6th class தான். ஆனால் நீங்கள் கொஞ்சம் பெட்டராக, ரெண்டு பேருமே பெட்டர் ஆகிட்டீங்க.
ம்.
புரியுதா? அதனால தான் நான் வீடியோ வச்சேன்.
ஓகே.
புரியுதுங்களா? நிறைய பேர் இந்த ஸ்டேஜ் வரதுக்கு 10 ஆகும், 10 கிளாஸ் ஆகும், மோஸ்ட்லி 11 ஆகும்.
ம். ம்.
நீங்கள் 6லேயே வந்துட்டீங்க.
ம்.
Very better feel. நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க
நல்லா.
சொல்லுங்கள். நீங்கள் நான் யதார்த்தமாக வீடியோ வச்சேன்ல, मैं तुमको बोला नहीं है वीडियो डालने के, सडनली एक वीडियो डाला, तुम देखा, लेकिन वीडियो डाल रहा है, मैं क्या कर रहा हूँ देख रहे हैं, लेकिन आपका कॉन्फिडेंट आ गया क्या?
இல்ல. हाँ. ம். आ गया, कॉन्फिडेंस आ गया।
हाँ, वीडियो के लिए टेंशन नहीं है आपका, कॉन्फिडेंट आ गया।
हाँ, नहीं है, कॉन्फिडेंस आ गया।
हाँ
क्लासेस बराबर सिखाई सब, कैसे ब्रेक रिलीज करना वगैरह। फर्स्ट टाइम क्लास की है, अच्छा लगा।
हाँ हाँ, अच्छा लगा। बेसिक 3 दिन 4 दिन बहुत टफ रहे आपका, बहुत टफ है।
हाँ, स्टार्टिंग में थोड़ा टफ था, लेकिन आपने जैसे बोला कि धीरे धीरे रिलीज करना, थोड़ा बेटर फील हो गया।
हाँ, बेटर फील अभी ठीक है।
हाँ।
गाड़ी ऑन करो, चाबी डालो। नाम क्या?
कृष्णा।
ओके कृष्णा, आराम से ஸ்லோவாக கிருஷ்ணா, ரைட்டில் பார்த்துங்க.
हम्म। हम्म।
ஸ்லோவாக clutch movement, full clutch release பண்ணுங்கள். இப்போ இந்த பிரிட்ஜுக்கு மேலே நம்ம போக போகிறோம், சரியா?
हाँ।
பிரிட்ஜில் எப்படி டேர்ன் பண்ணுறதுங்கிறத நீங்கள் ஸ்லோவாக பண்ணி காட்டுங்க. கிளாஸ் இன்றைக்கி 7th class, 6thா?
Sixth.
6th. Okay, left right பாருங்கள்.
ம்.
அட்ஜஸ்ட்மெண்ட் லெஃப்ட்டில் நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இந்த லெஃப்ட்டில் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி லெஃப்ட்டில் வந்துருங்க. ஏன்னா ரைட்டில் அங்கேருந்து ஆப்போசிட் வண்டி வரும். அந்த ரைட்டுக்கு அந்த கேப் ஓகே தானே?
Okay okay.
இப்போ நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக போங்க. ஆனால் லெஃப்ட் ஃபோக்கஸ் நல்லா பண்ணுங்கள். இந்த இடத்துல வந்து இன்றைக்கி ஒரு மார்னிங் ஒரு லேடி வந்து மிஸ்டேக் பண்ணாங்க Steering control.
ம். ம்.
இப்போ ஸ்டீரிங்கை ஸ்லோ ஸ்பீடில் டேர்ன் பண்ணுங்கள். நோ ரேஸ் ஸ்டாப் பண்ணிட்டு ஸ்டாண்ட் பண்ணுங்கள். ஒன்று ஒரு ஆஃப். இப்போ குயிக்காக எடுக்கணும், அவ்வளோதான்.
ம்.
இதுதான் எடுக்கலை ஒரு லேடி இன்றைக்கி மார்னிங் வந்து டேர்ன் பண்ணாங்க, ஆனால் ரிலீஸ் பண்ணலை.
ம். ம்.
அதுக்கு தான் இந்த வீடியோ நான் அவங்க காட்டுறது பண்ணியிருக்கேன். இப்போ கிளச்சை ஆஃப் டவுன் பண்ணுங்கள்.
ஓகே.
ஆஃப் டவுன் பண்ணால் ஸ்லோ ஆகிடும். இன்னும் செக் பண்ணிவிட்டு ஒரு ஃபுல் கொடுங்க, அவ்வளோதான். வெயிட் பண்ணுங்கள். இப்போ ஒரு ஆஃப் கொடுங்க. ஆஃப் ஸ்லோவாக கிளச்சை டவுன் பண்ணிகிட்டே கொடுங்க.
ம்.
கிளச்சை ரிமூவ் பண்ணிட்டு கொடுத்தா என்ன ஆகும்? வண்டி ரன்னிங்கில் இருக்கும். அப்போ என்ன ஆகும்னா அங்கே போய்டும் வண்டி.
ம். ம்.
அப்போ டவுன் பண்ணிட்டு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் கிளியர் ஆகிடும்.
ஆ.
புரியுதுங்களா? இப்போ லெஃப்ட்டில் வந்துருங்க. லைன் ஃபோக்கஸு கரெக்டாக பண்ணுங்கள். இந்த லைனில் நம்ம உள்ளே போகணும்.
ம்.
ரேஸ் கிளச்சை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிட்டு லெக்கு கீழே வச்சுட்டு நிச்சயம் இருக்கும் கிளச். இப்போ ரேஸ் கொடுங்க. நெக்ஸ்ட் கிளச்சுக்கு லெக்கு உப்பர் ஆகும். இப்போ race stop, clutch second gear ஸ்லோவாக போடுங்க. கிளச்சை நிக்காலுக்கு நிச்சயம் இருக்கும், அவ்வளோதான். லைட்டாக கொடுங்க ஆக்சிலேட்டரு.
ம்.
போய் காடி ஆயிக்கத்தம் வந்து வண்டி வந்துச்சுன்னா விட்டுருங்க.
ஓகே.
ஹாரன் கொடுங்க அவருக்கு. லைட்டாக அந்த பக்கம் யாரும் இல்லைல்ல, லைட்டாக செக் பண்ணிட்டு இந்த பக்கம் திரும்ப செக் பண்ணிவிடுங்க. அட்ஜஸ்ட்மெண்ட் இங்கே கொடுத்தா அங்கே கொடுக்கணும், புரியுதுங்களா?
ம். ஓகே.
நிறைய பேர் லேடிஸ் வராங்க, ஒரு சைடு கொடுக்குறாங்க அட்ஜஸ்ட் பண்ணிட்டு, இன்னொரு சைடு கொடுக்க மாட்டேங்காங்க. அதை கவனிக்கணும் மெதுவாக மெயினாக.
லெஃப்ட் லைனே ஃபோக்கஸ் பண்ணுங்க. நம்ம லெஃப்ட் லைனில் கரெக்டாக போயிட்டே இருங்க நீங்கள். இப்போ next race stop, clutch down பண்ணி தேர்டு கியரு, ஸ்டேரிங் ஃபோக்கஸ் கரெக்டாக மிஸ் பண்ணக்கூடாது. இது 6th class video தான்.
हाँ
பட் இவருக்கு வந்து ஃபோர்த்லேயே வந்து உங்களுக்கு ஸ்டீரிங் கண்ட்ரோல் கொஞ்சம் வந்துருச்சு இல்லையா? ஆனால் நிறைய பேருக்கு 10 கிளாஸ் ஆனாலும் வராது.
हाँ
ஸ்டீரிங் கண்ட்ரோல் வந்துச்சுன்னா மீதி கண்ட்ரோலுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் மிஸ்டேக்ஸ் வரும் கண்டிப்பாக.
हाँ।
உங்களுக்கு அது வரல. ரீசன் என்னன்னா ஸ்டீரிங்கை வந்து நீங்கள் கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணுறீங்க மெயின்.
हम्म।
நீங்களும் 4 6 6. இப்போ இதே ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணாமல் இதே ஸ்பீடில் டேர்னிங்கும் ஸ்லோவாக தான் பண்ணணும், ரிலீஸிங்கும் ஸ்லோவாக தான் பண்ணணும். எவ்வளோ டேர்ன் பண்ணுறோம் எவ்வளோ ரிலீஸ் பண்ணுறோம்லாம் முக்கியம் கிடையாது. நம்ம டேர்ன் பண்ணுறது அந்த கோட்டுக்கு வந்துருச்சா அப்போ ரிலீஸ் பண்ணுறது அடுத்த கோட்டுக்கு வர்ற மாதிரி பண்ணிக்கணும். புரியுதுங்களா?
ओके।
ஸ்ட்ரைட்டாக போயிடுங்க. இப்போ ஸ்பீடை கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணுங்க. லிட்டில் லிட்டில் ஸ்பீடு இன்க்ரீஸ் கருதும். Shake steering single hand shake ஆகக்கூடாது. கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படி. புரியுதா? அப்போ தான் ஸ்டீரிங் பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ ரேஸ் ஸ்டாப்பு, கிளச்சு போட்டு ஃபோர்த்து கியர் போட்டுருங்க. ஆனால் கிளச்சை டவுன்லேயே வைங்க. இங்கே பெண்ட் இருக்கு, அப்போ லைட்டாக பிரேக் சேஞ்ச் பண்ணுங்க.
टर्निंग।
அப்படியே ஸ்டீரிங் சிங்கிள் ஹேண்டில் பிடிச்சி சிங்கிள் ஹேண்ட்லேயே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தேர்ட் கியர் ரிமூவ் பண்ணிடுங்க. அவ்வளோதான், முடிஞ்சது. 4 ஒர்க்கும் ஒரே டைம்ல பண்ற வேலை இதான்.
हम्म
டேர்னிங் வரும்போது என்ன ஆகுது, கிளச்சும் மூவ் பண்றோம், பிரேக்கும் மூவ் பண்றோம், ஸ்டீரிங்கையும் ரெடி பண்ணிட்டு கியரையும் சேஞ்ச் பண்ணியாச்சு.
हम्म
ஓகேவா? இப்போ தேர்ட் கியர்ல நீங்க போயிட்டே இருங்க. கிளச்சை ரிமூவ் பண்ணிட்டு லெக்கை கீழே வச்சுட்டு கரெக்டாக மூவ்மெண்ட் கொடுங்க. லெஃப்ட்ல லெஃப்ட் மூவ்மெண்ட் கொடுங்க. லெஃப்ட் மிரர் பாருங்க.
हम्म।
ரைட் மூவ் லூஸ் பண்ணும்போது ரைட் மிரர் பாருங்க.
राइट।
ஸ்ட்ரைட்டாக போகும்போது லாங் ஃபோக்கஸ் பண்ணுங்க. இந்த மூணு இல்லைன்னா டிரைவிங்ல கான்ஃபிடென்ட் வராது. சரிங்களா? இந்த பஸ் வருமா வராதாங்கிற டயர் மூவ்மெண்ட்லேயே கண்டுபிடிச்சிடணும்.
हाँ
புரியுதுங்களா? இப்போ ரைட்ல கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணி திருப்புறீங்க. திரும்பிடுச்சு. லெஃப்டை லூஸ் பண்ணும்போது கவனமாக ஃபோக்கஸ் பண்ணணும். புரியுதுங்களா? இப்போ நேரம் போயிடுங்க. இந்த டேர்னிங்ல ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணக்கூடாது, கரெக்டான ஸ்பீடு தான் இருக்கணும்.
हाँ।
டேர்னிங் முடிஞ்சுது அப்படின்னா நீங்க என்ன பண்ணலாம், ஸ்டீரிங்கை சிங்கிள் ஹேண்டில் கேட்ச் பண்ணிட்டு இன்க்ரீஸ் பண்ணிக்கணும். ரேஸை இன்க்ரீஸ் பண்ணுங்க. 40 அபோவ் போட்டோம். பஸ் வருதா, ரொம்ப ஷேக் பண்ணாம கரெக்டா பஸ்ஸை டச் பண்ணிட்டே போங்க.
हाँ।
அவ்வளவுதான். ஓகேவா?
हम्म।
இப்போ நெக்ஸ்ட் என்ன gear, fourth.
Fourth gear.
Race stop பண்ணி கரெக்டாக மூவ்மெண்ட்டை ஃபோர்த்து கோட்டு கிளச் மூவ்மெண்ட்டை கரெக்டாக ரிலீஸ் பண்ணிட்டு ரேஸ் பண்ணணும். நிறைய பேர் என்ன பண்ணா 18. ஓகே, ரைட்டாக மூவ்மெண்ட் கொடுங்க. ரைட்ல எடுங்க. கேமரா கொஞ்சம் கட் ஆயிடுச்சு, அதை நம்ம வந்து இது பண்ணி போட்டுக்கலாம். சரியா? அட்ஜஸ்ட் பண்ணி. பஸ் வருது பாருங்க. இப்போ செகண்ட் கியரு.
அவ்வளோதான். சரியா? ஸ்லோவாக எடுங்க. மெயினாக செக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஷேக்கிங் கொடுக்காம உங்களுக்கு ஃபோக்கஸ் மட்டும் இதில் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான்.
ம்.
இப்போ ரேஸ் ஸ்டாப்பு, கிளச்சு கரெக்டாக கொடுத்து தேர்ட் எடுத்துட்டு லைன் ஃபோக்கஸ் மட்டும் மிஸ் பண்ணாதங்க. கிளச்சை கூட கொஞ்சம் லேட்டாக எடுத்துக்கலாம், அந்த ஸ்டீரிங் லேட்டாக எடுக்க முடியாது.
ம்.
இப்போ ரைட்டில் இண்டிகேட்டர் போடுங்க. இந்த யூட்டன் பண்ணோம், இது டேஞ்சர் யூட்டனு. நீங்கள் ரைட்டில் மாறிக்கோங்க. ஸ்பீடு இன்க்ரீஸாக இருக்கா, டவுன் பண்ணணும்.
ஆ.
பிரேக்கை லைட்டாக சேஞ்ச் பண்ணிட்டு ஸ்டீரிங் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கிளச்சை அதோட சேர்ந்து புஷ் பண்ணிக்கோங்க. செகண்ட் கியரை நியூட்ரல் பண்ணி கட் பண்ணிக்கோங்க. வண்டியை கொஞ்சம் சைடை கொண்டு வாங்க சிங்கிள் ஹேண்டில். ஃபோர்த்துக்கு போயிடுச்சு பாருங்க. நிறைய பேர் இதான் பண்ணுறாங்க மிஸ்டேக்கு, புரியுதா? இப்போ செகண்ட்லேருந்து ஃபர்ஸ்ட்டுக்கு போகணும், தேர்டு போகக்கூடாது.
ம்.
அப்போ சைடில் போங்க, நியூட்ரல் வராமல் சைடு போயிட்டா.
ம்.
இப்போ நீங்கள் என்ன பண்ண போறீங்க, பிரேக் லூஸாக வைக்கிறீங்க, கிளச்சை வந்து பைட்டிங் எடுக்கிறீங்க.
இல்ல. ம்.
அந்த பைட்டிங்கில் வண்டி மூவ் ஆகும். அந்த மூவிங்லேயே வண்டியை டர்ன் பண்ணணும், சரியா? பைட்டிங் ரொம்ப தூரம் கிடையாது, கொஞ்சம் ஷார்ட் பைட்டிங் தான் வரும், சரியா?
ஆ.
ஃபர்ஸ்ட் கியரில் ரெடியாக இருங்க.
ம்.
ஷார்ட்டாக லூஸ் பண்ணுங்க கிளச்சை. வெயிட் பண்ணுங்க. இன்னொரு ஷார்ட் லூஸ் பண்ணால் வண்டி மூவ் ஆகும், ஓகேவா?
ம்.
ரெடியாக இருக்க வண்டி இப்போ கரெக்டாக இருக்கா?
ம்.
இன்னொரு ஷார்ட்டாக மூவ் பண்ணால் வண்டி மூவ் ஆகும், மூவ் ஆகுதா?
ஆ.
இப்போ நீங்கள் இதே ஷார்ட்டில் போயிடுங்க, அப்படியே போயிடுங்களா? இப்போ இதே கிளச்சை ரிமூவ் பண்ணிட்டு ஃபுல் டர்ன் கொடுங்க. 1 by 1 கொடுங்க. சரிங்க, 1 அகெயின் ஒரு 1 அப்படியே வெயிட் பண்ணிக்கோங்க. 2 முடிஞ்சிச்சா?
ம்.
ஃபுல் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் 2 ஃபாஸ்ட்டாக எடுங்க. 1 ஃபாஸ்ட்டாக 1 முடிஞ்சிச்சா?
ம்.
அவ்வளோதான். இதில் டென்ஷனே ஆகக்கூடாது, புரியுதா?
ம்.
இப்போ next second gear, clutch down, second கிளச்சை ஸ்லோவாக ரிமூவ் பண்ணுங்க. கொஞ்சம் ஸ்லோவாக போங்க, லெஃப்டில் வந்துடுங்க. இந்த வீடியோ யாருக்குன்னா அந்த டேர்ன் பண்ணாமல் விட்டாங்க பாருங்க லேடி, அவங்களுக்கு தான் இந்த வீடியோ.
ம்.
அந்த பிக்சர் உள்ள ஒரு டேனும் இந்த யூ டேனும், சரிங்களா?
ஓகே.
லெஃப்டில் இண்டிகேட்டர் போட்டு வண்டியை ஸ்டாப் பண்ணிடலாம். இண்டிகேட்டர் போட்டு 7 மினிட்ஸ் ஆச்சு, வண்டியை ஸ்டாப் பண்ணுங்க. ஃபுல் ஸ்டாப் கொடுக்கும்போது ஸ்லோவாக கொடுக்கணும், புரியுதா? கிளச்சையும் டவுன் பண்ணணும், பிரேக்கையும் டவுன் பண்ணி ஸ்மூத்தாக ஸ்டாப் பண்ணணும், ஷேக் இல்லாமல். ரைட்டில் கொஞ்சம், அவ்வளோதான். கரெக்டாக இருக்கா வண்டி?
ம்.
இப்போ நியூட்ரல் பண்ணிவிட்டு அடுத்த ஒர்க் என்னது, கீழே நிச்சயம் ஹேண்ட் பிரேக் போட்டுடணும்.
ம்.
அதுக்கப்புறம் லெக்கு கரெக்ட் ஸ்லோவாக மூவ் பண்ணி பார்க்கணும், புரியுதா?
ஓகே.
எப்படி இருந்துச்சு இன்னைக்கு கிளாஸ்? எவ்வளோ?
6th.
6th. உங்கள் கார்டு 6th class தான். ஆனால் நீங்கள் கொஞ்சம் பெட்டராக, ரெண்டு பேருமே பெட்டர் ஆகிட்டீங்க, புரியுதா?
ம்.
அதனால தான் நான் வீடியோ வச்சேன், புரியுதுங்களா?
ஓகே.
நிறைய பேர் இந்த ஸ்டேஜ் வரதுக்கு 10 ஆகும், 10 கிளாஸ் ஆகும், மோஸ்ட்லி 11 ஆகும்.
ம். ம்.
நீங்கள் 6லேயே வந்துட்டீங்க.
ம்.
Very better feel. நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க?
நல்லா.
சொல்லுங்க. நீங்கள் நான் யதார்த்தமாக வீடியோ வச்சேன்ல.
இல்லை.
मैं तुमको बोला नहीं है वीडियो डालने के, सडनली एक वीडियो डाला, तुम देखा, लेकिन वीडियो डाल रहा है, मैं क्या कर रहा हूँ देख रहे हैं, लेकिन आपका कॉन्फिडेंट आ गया क्या?
हाँ। आ गया, कॉन्फिडेंस आ गया।
हाँ, वीडियो के लिए टेंशन नहीं है आपका?
हाँ, नहीं है, कॉन्फिडेंस आ गया।
कॉन्फिडेंट आ गया। हाँ।
क्लासेस बराबर सिखाई सब, कैसे ब्रेक रिलीज करना वगैरह। फर्स्ट टाइम क्लास की है, अच्छा लगा।
हाँ हाँ अच्छा लगा। बेसिक 3 दिन 4 दिन बहुत टफ रहे आपका, बहुत टफ है।
हाँ, स्टार्टिंग में थोड़ा टफ था, लेकिन आपने जैसे बोला कि धीरे धीरे रिलीज करना, थोड़ा बेटर फील हो गया।
हाँ, बेटर फील अभी ठीक है।
हाँ।